இளைய தளபதி vijay இப்போ தன்னுடைய 61வது படத்தில் ரொம்பவே பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தில் vijay க்கு ஜோடியாக காஜல் அகர்வால், சமந்தா, நித்யா மேனன் நடிக்கிறாங்க. இந்த படத்தை திரி என்கிற மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்த அட்லி இயக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய இசை யாருன்னு பார்த்தீங்கன்னா AR Rahman. இந்த படத்தை தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் தன்னுடைய 100வது படமாக மிக பிரம்மாண்டமாக தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ ஈசிஆரில் இந்த படத்துடைய ஆர்ட் டைரக்டரான முத்துராஜ் போட்ட மிக பிரம்மாண்ட செட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்தில் vijay மொத்தம் 3 விதமான கேரக்டரில் ப்ளே பண்ணுறாங்க. இதில் முதல் கேரக்டருக்கான ஷூட்டிங் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு சென்னையில். மேலும் இந்த படத்துடைய இந்த கேரக்டருக்கான லுக் vijay க்கு எப்படி இருக்குன்னா, மீசையை நல்லா முறுக்கி விட்ட மாதிரியும் மேலும் அடர்த்தியான முடியை வைச்ச மாதிரியும் இருக்குமாம். மேலும் முதல் கேரக்டருக்கான உருவாகிற கதைக்களம் எப்படி இருக்கும்னா, கிட்டத்தட்ட jilla படம் போல இருக்குமாம். மதுரையை பின்புலமாக வைத்து ஒரு கதையில தான் இந்த மொத்த கதையும் நகரதா சொல்லப்படுது. மேலும் இந்த படத்துடைய அடுத்த கட்ட படப்பிடிப்பு லண்டன்ல அடுத்த மாதம் தொடங்க இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த படத்துடைய வெளியீடு அடுத்த வருடம் பொங்கலுக்கு இருக்கும் என நம்ப தகுந்த வட்டாரங்களும் கிடைத்த தகவல். மேலும் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சினிமா நியூஸ் செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.